ஏ ஷியாம், தோட்டத்துக்கு வந்தாச்சுடா, வா உள்ள போலாம். இதுதான் தோட்டமா ப்ரோ? என்ன ப்ரோ மாடெல்லாம் இங்கே நிற்கிது, மாட்டுக்களை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன மாலையெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க? ஆமாடா ஷியாம, இங்கெல்லாம் அப்படிதான் மாட்டு பொங்கலுக்கு இப்படிதான் எல்லாம் அலங்காரம் பண்ணுவாங்க. சரி வா உள்ள போய் பார்க்கலாம் வா, அவங்கெல்லாம் உள்ளதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறவா, நம்ம அங்கே போகலாம். Okay bro.
Ganesha, என்ன எல்லாரும் வந்துட்டாங்களோ இல்லையா? நேரமாயிட்டு இருக்குது, இன்னும் பொங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணல. இந்த காளிமங்க.
இதாத்த இப்போதாத்த காளிமாவை கூட்டிகிட்டு வந்த, அதான் அங்கே விறகெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறா, அடுப்பு பற்ற வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா இதை வந்துட்டா, இப்போதான் கூட்டிகிட்டு வந்தேன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாள் இருக்கு.
ஓ அப்படியா? நேரமாயிட்டு இருக்குதுல்ல, நல்ல நேரத்துல பொங்க வைக்கணும்ல. இந்நேரம் வரைக்கும் வீட்டுல உட்காந்துட்டு என்னதான் பண்ணிட்டு இருக்கிறா நேரங்காலத்துல வராம?
இதாத்த இப்போ ஆரம்பிச்சிடலாம், இன்னும் டைம் இருக்குது அத்தை.
ஏய் ராகுல், எனக்கு பலூன் வேணும்டா, வாங்கி குடுடா. அண்ணா கொடுக்கவே மாட்டேங்கிறாருடா. ப்ளீஸ் டா, நீ வந்து வாங்கி கொடு எனக்கு. வா பிங்கி, நான் வாங்கி தரேன். நிறைய பலூன் இருக்கு, வா நான் வாங்கி தரேன். உனக்கு எத்தனை பலூன் வேணும்? என்ன கலர் வேணும் பிங்கி? ஆ, எனக்கு ரெட், ப்ளூ, ஒயிட், பிங்க் எல்லா கலரும் வேணும். அந்த அண்ணா அங்க மாட்டுக்கெல்லாம் கட்டி விடுறாங்க, எனக்கு மட்டும் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நீ வந்து வாங்கி கொடு, வாடா ராகுல். ஆ, இரு போலாம், அப்பத்தா கிட்ட சொல்லிட்டு வரேன். அப்பத்தா, அப்பத்தா. என்னடா கண்ணு? அப்பத்தா, பலூனு நான் வாங்க போறேன். அங்க அண்ணா கிட்ட பிங்கிக்கு வேணுமாமா, அவ பலூன் வேணும் அழுகுறா. நான் போய் வாங்கி கொடுத்துட்டு வரேன். ஓ அப்படியே பேராண்டி, சரி சரி பாரு, பலூன் எல்லாம் அங்க வச்சிருக்காங்க, போய் எடுத்து விளையாடுங்க போங்க.
டேய் மருமகனே போடா, உனக்கு எத்தனை பலூன் வேணாலும் எடுத்து விளையாடுடா, யார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க போ. அதான் அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துட்டு நீ எடுத்து விளையாடு போ, எத்தனை பலூன் வேணாலும் எடுத்துக்கோ.
ஓகே மாமா, எனக்கு ரெண்டு போதும், பிங்கிக்கு தான் ஆ நிறைய வேணும்னு சொல்றா. சரி நான் போய் வாங்கி கொடுக்குறேன் அவளுக்கு. சரி அப்பதான் நாங்க விளையாடிட்டு இருக்கேன், நீங்க வாங்க. ஆ சரிடா பேராண்டி, போ, பார்த்து போ, அங்க மாடுங்கெல்லாம் இருக்குது, பார்த்து விளையாடணும். அப்பதான் வரேன் போ பின்னாடி. ஆ சரிங்க அப்பத்தா. மாமா நாங்க விளையாடிட்டு இருக்கேன். அம்மா எங்க மம்மி எங்க அப்பத்தா காணோம்? உங்க ஆத்தாக்காரியா வருவா வருவா, வந்துட்டு இருக்கிறாளாமா, வந்துருவா. ஓகே அப்பத்தா, சரி நாங்க விளையாடிட்டு இருக்கேன். ஆ சரி போ கண்ணு, பார்த்து விளையாடு போ. வா பிங்கி, நான் உனக்கு பலூன் வாங்கி தரேன். நம்ம ரெண்டு பேரும் நிறைய பலூன் வச்சு ஓடுனா காத்துல அப்படியே பறக்கும்ல, அந்த மாதிரி ஓடி பிடிச்சு விளையாடலாம் வா. ஆ சரிடா ராகுல், வா போலாம். டேய் ஓடாதடா பேராண்டி, பார்த்து போ, விழுந்துடாத எங்கேயாச்சும். சரிடா கணேசா, சரி நான் போய் அங்க போய் உட்கார்றேன் போ, அவங்க ரெடி பண்ணட்டும் எல்லாம். சரியா, நீ போய் பாரு போ.
ஆ சரிங்க அத்தா. இந்த பசங்க மாட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களே என்னன்னு தெரியலையே. டேய் சுரேஷே, எல்லாம் என்னடா எல்லாம் முடிஞ்சதா வேலை?
சரிப்பா, எல்லாம் முடிஞ்சிருச்சு, வாங்க பாருங்க எப்படி பண்ணிருக்காங்க.
ஆ சரி இரு வரேன். என்ன இன்னும் ஒரு மாட்டு குளிப்பாட்டிட்டு தான் இருக்கிறானா இருக்கு, அதுக்குள்ள முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறான்.
ஏய் பாபு, என்னடா அந்த மாட்டை குளிப்பாட்டிட்டியாடா? வாடா, ஒரு மாடு தான்டா இருக்குது, அதுக்கு ஒரு மாலை போட்டு ரெண்டு பலூனை கட்டி விட்டுட்டா வேலை முடிஞ்சிரு. பெரியப்பா வேற எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களான்னு கேக்குறாங்க, வாங்க சீக்கிரம். போதும்டா குளிப்பாட்டினது, சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஆ சரிடா சரிடா முடிஞ்சதுடா, இதான் கூட்டிட்டு வாடா.
சீக்கிரம் வாடா, எவ்வளவு நேரம்டா மாட்டை குளிப்பாட்டிட்டு இருப்ப? டேய் பாபு, அப்படியே நீயுமே கொஞ்சம் குளிச்சிட்டு வந்துடுடா. மாட்டையில குளிப்பாட்டி நீ மட்டும் அப்படியே வராத, நீயும் குளிச்சிட்டு வா.
ஆ சரிடா சரிடா. டேய் ஏன்டா அவனை கலாச்சிட்டு இருக்கிற?
டேய் நான் எங்கடா கலாச்சினேன்? மாட்டையில குளிப்பாட்டிட்டு சரி அவன் மட்டும் அப்படியே வருவானா, நீ அப்படியே ஊத்திட்டு வாடான்னு சொன்னா. இதுல என்ன இருக்கு? ஏய் போடா கதிரே, அந்த மாட்டுக்கு மட்டும் ஒரு மாலை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு விடுடா. அப்படியே இந்த கொம்புக்கு மட்டும் ஒரு ரெண்டு பெயிண்ட் அடிச்சு விட்டுருடா பலூன் கட்டிட்டு. ஏய் நான் ஒருத்தனே பண்ணுமா, நீங்களும் வாங்கடா. டேய் இவ்வளவு நேரம் நீ சும்மா தானடா நின்னுட்டு இருந்த? நானும் மாறியும் தான் இந்த மாடுகளுக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஒரு மாடுக்கு நீ பண்ண மாட்டியா? போடா, எனக்கே ரொம்ப டயர்டாகி போச்சுடா. ஏய் போடா, எனக்கு பயமா இருக்குடா. அது கொம்புக்கெல்லாம் நான் போய் பெயிண்ட் அடிக்க மாட்டேன். அதை ஏதாவது முட்டிருச்சுன்னா என்ன பண்றது? எனக்கு மாடுனாலே பயமா இருக்குது.
ஏ வாடா, நாமளே போய் பண்ணிடலாம். இவன் ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கிறான்.
சரி வா. ஏண்டா நீ ரொம்ப பண்றடா? மாடுன்னு உனக்கு பயமா? சும்மா நடிக்காத என்ன? டேய் அதுக்கு இல்லடா, அன்னைக்கு ஒரு மாடு எனக்கு முட்டை வந்துச்சுல, அதுல இருந்து மாட்டை பார்த்தாலே கொஞ்சம் பயமா இருக்குதுடா. நான் தானே பலூன் எல்லாம் ஊதி கொடுத்தால, எல்லாம் மா இதெல்லாம் எடுத்து கொடுத்தால எல்லாமே. அப்புறம் என்ன, வா, நான் தனியா போக மாட்டேன், நீங்களும் வாங்க. சரி நட நட, இதெல்லாம் வச்சுட்டு ஒரு வேலை கொடுங்க முடியல.
என்ன ராமண்ணா, பொங்க வைக்கிறதுக்கு எல்லாரும் வருவாங்க, நாங்க இன்னும் வீட்டுல இருந்து ஒருத்தர் காண மாட்டிருக்குது. ஆமா ஜெகா, நம்ம வீட்டுல இருந்து இந்த பொம்பளைங்களாம் இன்னும் வரலையாட்டு இருக்குது. தலைவர் தான் பார்த்தாப்புல அங்கதான் நின்றுட்டு இருந்தாரு. எங்க அவரையும் காணிப்போம். அதான் ராமண்ணா அங்கதான் நின்றுட்டு இருக்கிறாரு இருக்குது. தலைவரே தலைவரே. ஆ வர வர இருங்க. தலைவர் அவர் சம்சாரம் தான் வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. இந்த கிழவிங்கெல்லாம் வந்துட்டாங்களாட்டு இருக்குது எல்லாம். இன்னும் நம்ம வீட்டுல இருந்தது ஒருத்தர் வரலையாட்டு இருக்குது. இந்த பிள்ளைங்கெல்லாம் இன்னும் வரலையாட்டு இருக்குது. சரி சரி, வரட்டும் வரட்டும், வந்துட்டு இருப்பாங்களோ என்னமோ. ஆமாண்ணா, நான் என் வயனால வந்துட்டானாட்டு இருக்குது. அவன் தான் எல்லாம் மாட்டுக்கெல்லாம் கொம்புக்கெல்லாம் என்னமோ பூசிட்டு எல்லாம் பலூன் கட்டிட்டு இருந்தான் போல. அவன் இருக்கிறான் வேற அங்கதான். பரவாயில்லையே ஜெகா, உன்ற வயன் இந்த வேலையெல்லாம் பாக்குறான். சொன்னா எல்லாம் செய்வான், கொலை விட்டுட்டே செய்வான். இன்னைக்கு என்னமோ அதிசயமா எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான் போல. சரி சரி, எப்படி செய்யறான்ல. ஆ வாராமே வாஜகா. என்ன தலைவரே, பொங்கலால எப்படி போயிட்டு இருக்குது? என்ன ராம, அது பாட்டு போயிட்டு இருக்குது. அது சரிதான். என்ன தலைவரே, ஏதாவது கிடைக்குமா எங்களுக்கு இன்னைக்கு? ஏன் ஜகா, வேணுமா அவனுக்கு கண்டிப்பா? என்ன தலைவரே, அப்புறம் பொங்கலுக்கு அது கூட இல்லைன்னா எப்படி தலைவரே? அடி ஏன் ஜகா சும்மா இருக்க மாட்டியா வந்த இடத்துல? ஆ உனக்கு இந்த பழக்கமே விட்டு போக மாட்டேங்குது போ. நான் எத்தனை வாட்டி உனக்கு சொல்றது? அது என்ன ராமண்ணா, நான் என்ன டெய்லியுமே கேட்கறா? ஏதோ நோம்பி நொடிக்கு ஏதோ ஒரு நாள், அது கூட இல்லைன்னா எப்படி ராமண்ணா? அது ஏன்டா ஜகா, பையனெல்லாம் இருக்கிறான் பாரு, அப்புறம் உன்னைவா அவன் பழக்க மாட்டானா? காரணம் இந்த பழக்கத்தை விட்டு தொலையேண்டா. ஏன்டா ஜகா இப்படி பண்ணிட்டு இருக்கிறா? சரி விடு ராமு, அவன் எனக்காவது ஒரு நாளைக்கு தான் கேட்கறான், விடு. ஆட போங்க தலைவரே, நீங்களா அவங்க கூட சேர்ந்துட்டு. சரி சரி விடு ராமு, உனக்கு பழக்கம் இல்லைன்னா என்ன பண்றது? என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானே, விடு விடு, இதெல்லாம் கண்டுக்காத. ஆட போங்க தலைவரே, என்னமோ பண்ணுங்க போங்க. உங்களுக்கெல்லாம் என்னத்த சொல்றது, நீங்களும் சேர்ந்து பண்றீங்களாச்சு, அப்புறம் பேசி என்ன பண்றது? அட விடு ராமு, ஏதோ நோம்பி நொடிக்கு ஏதோ ஜாலியா ஏதோ இது நோண்டி ஏதோ சாப்பிட்றோம், அது கூட இல்லைன்னா என்ன ராமு? அப்போ என்னமோ பண்ணுங்க, நம்மள ஆள் விடுங்கப்பா சாமி.
தலைவரே, இந்த அண்ணா அப்படிதான் எப்பவுமே அவரு இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு. அஹ் நீங்க என்ன நம்ம ஐட்டம் எல்லாம் வாங்கியிருக்கீங்களா இல்லையா? மாப்பிள்ளை கிட்ட சொல்லி எல்லாம் வாங்கி வைக்க சொல்லியிருக்கிறா. இந்த பொங்கல் எல்லாம் வச்சுட்டு பொம்பளைங்கெல்லாம் வீட்டுக்கு போகட்டும் சரியா? அதுக்கப்புறமா நம்ம இப்ப சாப்பிட்டுக்கலாம். சரிங்க தலைவரே, வாங்கியாச்சுல அது போதும். பொம்பளைங்கெல்லாம் பொங்க வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பட்டும், அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிச்சுக்கலாம். ஆ சரி ஜகா. சரி ராம பேசிட்டு இருங்க, இந்த காரியமா என்னமோ கூப்பிட்டா என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஆ சரி தலைவரே, போயிட்டு வாங்க.
என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இதா இதா வந்துட்டு தான் இருக்கிற காளிமா, என்ன வேணும் சொல்லு. என்னண்ணா வந்துட்டீங்களா? வாப்பா கார்த்தி, சின்ராசு, என்னப்பா நம்ம ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டியா? இப்போதான் தலைவர் சொல்லிட்டு போனாரு. ஆமாண்ணா, மாமா தான் வாங்க சொன்னாரு. ஐயோ வாங்குற கலக்குள்ள வரைக்கும் சாயங்காலம்ண்ணா. நான் தான் அப்புறம் கூட போய் எல்லாம் வாங்கி வச்சுட்டு வந்தேன். இப்போதான் அங்கே ரூம்ல ஏதோ வச்சுட்டு வந்துருக்கான். அட ஏப்பா, ஆ குழந்தை குட்டியை வச்சுட்டு ஆ நீங்களும் இவங்க கூட சேர்ந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்களா? நல்லா சொல்லுங்க ராமண்ணா, நான் சொன்னேன் இவனுக்கு கேட்கவே மாட்டான் இவன். என்னண்ணா டெய்லியுமாண்ணா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானண்ணா. இப்படிதான்ப்பா ஆரம்பிக்கும் எல்லாம். சந்தோஷத்துக்குன்னு சொல்லி அப்புறம் ஒரு நாளைக்கு குடிப்பீங்க, அப்புறம் துக்கம் சொல்லி ஒரு நாளைக்கு குடிப்பீங்க, அப்புறம் இதுவே அடிமையா இருப்பா. சொன்னா கேளுங்கப்பா, ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்களோ போங்க. இல்லைண்ணா இல்லைண்ணா, அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. அது சும்மா ஜாலிக்கு துணுண்டு தானா, அதெல்லாம் பெருசு பண்ணாதீங்கண்ணா. நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, அதெல்லாம் எனக்கு தெரியாதாண்ணா, அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் போக மாட்டேண்ணா. நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. அண்ணா அண்ணா விடுங்கண்ணா, இதான் வீட்டில் இருந்து பொம்பளைங்கெல்லாம் வந்துட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் இது தெரிய வேண்டாண்ணா, நீங்கள் ஏதாவது சொல்லி வச்சிடாதீங்க. ஆமாம் ஆமாம், நான் சொல்லிதான் தெரிய போகுது. ஏன்டா ஜகா, நீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போனாலே என்ற குழந்தைய கண்டுபிடிச்சிருவா. இதுல நான் போய் எங்க போய் சொல்றது? நானால ஒன்றும் சொல்லல, நீங்களே தான் காட்டி கொடுத்துருவீங்க. இல்லைண்ணா இல்லைண்ணா, லைட்டாக தான், அது இவங்கள போனதுக்கப்புறம் பொழுதோடதா.
ராமாயி அதான் உன்ற மருமகளும் சின்ன பிள்ளையும் வந்துட்டாங்களா இருக்குது. வந்துட்டாளுங்களா? இப்பதான் வராளுங்களா? எப்ப கிளம்புனது? இந்நேரம் வரைக்கும் வீட்டுல என்ன பண்ணிட்டு இருந்தாளுங்க? அவளை கிடக்குறாங்கடி, அவங்க எப்ப வந்துட்டு போறாங்க நமக்கு என்ன? வாங்கடி, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கும்மி போடலாம். ஆமாடி, கும்மி அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி வா, இன்னைக்காச்சு பண்ணலாம். எங்க இந்த மொட்டைக்காடி காணோம்? இன்னும் காளிமா கூட தான் எல்லாம் பொங்க வைக்கிறதுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தா. இரு, நம்ம அவளை கூட்டிட்டு வா. காளிமா கதை பொங்கல் பொங்க போகுது பாருங்க. எங்க உங்க மருமக காணோம்? அதான் அவ அங்கதான் நிக்கிறா மலரு. எங்க இங்க வாடின்னு கூப்பிட்டா அவங்களுக்கு என்னமோ புகை சேராதாம, அதனால தள்ளி போய் நிக்கிறா பாருங்க. அவங்க தம்பி கூட பேசிட்டு நின்னுட்டு இருக்கிறா.
சரி சரி விடுங்க நீ, அதனால என்ன, அவளுக்கு புகை சேரலன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்?
நான் என்னடி சொன்னா கேட்டதுக்கு தானே சொல்றேன். ஏன் சீதா இவ்வளவு நேரம்? அப்படியே வந்திருக்க வேண்டியதா, நான் தான் நேரத்திலேயே வர சொன்னல. எங்கக்கா நான் இந்த பிள்ளைங்களை கிளம்புங்கடி கிளம்புங்கடி காலையில பத்து மணில இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். கிளம்புறாளுங்க கிளம்புறாளுங்க, மணிக்கணக்கா கிளம்புறாளுங்க. இவங்க கிளம்பி கூட்டிட்டு வரக்குள்ள இந்நேரமாகி போச்சு. அது சின்ன பிள்ளை ஏதோ கார் எடுத்துட்டு வந்தனால எவ்வளவு சீக்கிரம் வர முடிஞ்சது. இல்லாட்டி இன்னும் நடந்து வரோம்னா இன்னும் நேரமாக்கிட்டு இருப்பாங்க. இந்த ராமு ஜகாலாம் அப்படியே வந்துட்டாங்க, புருஷமாரங்கெல்லாம் வந்துட்டாங்க. பொம்பளைங்க நீங்க வரக்கு தான் நேரமாக்கிட்டீங்க போங்க இன்னைக்கு. ஓ, அவர் வந்துட்டாரா? நான் பார்க்கவே இல்லை பாரு. இங்கதான் இருக்கிறாரா? நான் கூட ஏதோ தோட்டத்துல தான் ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைச்சேன். அவங்களும் அப்படியே வந்துட்டாங்க. ராமு, ஜகா, சின்ராசு, நிலா புருஷன் எல்லாருமே வந்துட்டு அங்கதான் எல்லாம் மரத்தடியா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஓஹோ அப்படியா? சரி சரி, அவங்க இங்க தோட்டத்துல இருந்தனால சட்டுன்னு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுல இருந்து வர வேண்டாமா? எங்கக்கா உங்க சின்னம்மாவுக்கான சின்ன பிள்ளையோட அத்தைக்கான இவங்களை இங்க வரலையா? ஆ, இந்நேரம் எல்லாம் கும்மி அடிச்சுட்டு ஆட்டம் பாட்டமுமா இருந்தாங்க. அதான் எல்லாம் போய் அங்க உட்காந்துருக்குறாங்க பாரு.
ஓ, எங்கள் அத்தை இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களா? சே, இதை பார்க்காம விட்டுட்டேனே.
ஆமா சின்ன புள்ள, உங்க அப்பா தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க.
சரி சரி, என்ன நீ பொங்கல் ஆயிருச்சுன்னா போட்டு கொடுங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டோம்.
ஆ சரி சின்ன புள்ள, போட்டு கொடுக்கலாம். கொஞ்சம் இலையெல்லாம் எடுத்துட்டு வரியா?
தலையெல்லாம் ஏற்கனவே எடுத்து வச்சாச்சே நீ.
சீதாக்கா உங்க போன் தான் அடிக்குதுன்னு நினைக்கிறேன், பாருங்க. ஏன் போனா? இரு பாக்குறேன். ஹலோ, யாரு? ஆ வந்துட்டீங்களா? ஆ சரி சரி சரி, அங்க முன்னாடியே உட்காருங்க, நான் வந்துடுறேன். கேட்டெல்லாம் திறந்துதான் இருக்குது, சரியா? உங்க திண்ணையில உட்காருங்க, இதை நான் அஞ்சே நிமிஷத்துல வந்துடுறேன். இங்க தோட்டத்துல தான் இருக்கிறேன், வந்துடுறேன் வந்துடுறேன். யாரெல்லாம் கூட முன்னாடி கிடக்குது, கை கட்டெல்லாம் இருக்குது, அதான் அங்க உட்காருங்க, நான் வந்துடுவேன். ஆ இப்போ வந்துடுறேன். நீங்க வரக்கே கொஞ்சம் நேரமாகுன்ட்டு இப்போதான் வந்த தோட்டத்துக்கு. இதை வந்துடுறேன் வந்துடுறேன். யார் சீதா போன்ல வந்துடுறேன் வந்துடுறேங்கிற? யார் வந்திருக்கிறா? அக்கா அது வந்து எங்க அண்ணன் அண்ணியெல்லாம் வந்திருக்கிறாங்கக்கா. என் தங்கச்சியும் வந்திருக்கிறாளாட்டு இருக்குது ஊர்ல இருந்து. பொங்கலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நேத்தெல்லாம் பார்த்தா வரவே இல்லை. சரி இன்னைக்கு காலையில தான் ஃபோன் பண்ணாங்க, கிளம்பிடுவாங்க. நான் கூட பொழுதாயிரும் நினைச்சேன், கொஞ்சம் முன்கூட்டியே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வரக்குள்ள நான் போயிடலான்னு பார்த்தா இப்பதான் வந்துட்டாங்களாட்டு இருக்குது. சரிக்கா நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஆ சரிங்களா? நீங்க நான் அப்புறம் வந்து பாக்குறேன். சரி அவங்க வேற சாவி வேற எடுத்துட்டு வந்துட்டேனாக்கா, அவங்க ஏதோ முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நான் போயிட்டு வரக்கா. இரு சீதா, பொங்கல் மட்டுமாச்சும் சாப்பிட்டுட்டு போவியாமா? இருக்கட்டுக்கா, பொங்கல் தானே, அது அப்புறமா சாப்பிட்டுக்கிறக்கா. இப்போ பொறுமையா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க முடியாதுக்கா, அவங்க வேற வெளியே நிக்கிறாங்க. அவங்க என்னைக்காச்சும் தான் வருவாங்க. நான் வேற இந்த நேரத்துல வீட்டை பூட்டிட்டு வந்துட்டேன். ஏதோ நினைச்சு போறாங்க, நான் கொஞ்சம் சீக்கிரமா போறேன்க்கா.
அக்கா எப்படிக்கா போவீங்க? நான் வேணா கார் எடுத்துட்டு வந்து விட்டுட்டு வரட்டுமா? பிள்ளைங்க எல்லாம் வேற இருக்கிறாங்க, இன்னும் அவங்களாம் ஒன்றும் சாப்பிடவே இல்லையே.
இல்ல சின்ன புள்ள, பிள்ளைங்க வேணா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு வரட்டும். நான் வேணா முன்னாடி போறேன், அதான் மாமா இருக்கிறாருல, அவர் கூட்டிட்டு வண்டியில போறேன். நீ வேணா அதான் மலரெல்லாம் இருக்கிறாள், நீங்களாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் பொறுமையா வாங்க, வரும்போது பிள்ளைங்களை கூட்டிட்டு வாங்க.
சரிக்கா, அப்ப நான் வரும்போது பிள்ளைங்களை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன புள்ள, சரி காளிமக்கா நான் வரேன். ஆ சரி சீதா, சரி பார்த்து போயிட்டு வா. சரி சாப்பாடெல்லாம் ஒன்றும் செய்யாதீங்க, எல்லாம் நிறைய எடுத்துருக்குறோம். நான் வேணா வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறேன். இல்லக்கா பரவாயில்ல இருக்கட்டும், அவங்களாம் வேற வந்திருக்கிறாங்களே, ஏதோ செஞ்சுக்கிற விடுங்க. ஆனா அதெல்லாம் நீ ஒன்றும் போய் செய்ய வேண்டாம் சீதா, இங்க நிறையவே எடுத்துருக்குறோம். சின்ன புள்ள வரும்போது எல்லாம் எடுத்துட்டு வருவா. நீ ஏதோ காப்பி கீப்பி ஏதாவது போட்டு கொடு. நைட் சாப்பாடெல்லாம் எல்லாம் டிஃபன் தான் சொல்லியிருக்கிறோம், எல்லாம் இங்கே நிறைய எடுத்துருக்குறோம். நான் சின்ன பிள்ளை கிட்ட எல்லாம் பார்சல் கொடுத்து விட்றேன். ஆ சரிக்கா, சரி நான் அப்புறம் கிளம்புறேன். ஆ சரி சீதா, சரி ராம கூட்டிட்டு பார்த்து போயிட்டு வா. சரி மலரே, நீ இருந்து பார்த்துட்டு வரும்போது சின்ன பிள்ளை கூட பிள்ளைங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்துடு, நான் மாமா கூட கிளம்புறேன். ஆ சரிக்கா, சரி நான் கூட்டிட்டு வந்துடுறேன், நீங்க போங்க. அவங்க வேற வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்கங்கிறீங்க. சரி சீக்கிரம் கிளம்புங்க, நான் அப்புறமா பிள்ளைங்களை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்து விட்டுட்டு அப்புறமா நான் போறேன். ஆ சரி மலரே, சரி அப்ப நான் கிளம்புறேன். ஆ சரிக்கா. சரி சின்ன பிள்ளை, நீ போய் இலைய எடுத்துட்டு வா போ. பொங்கலெல்லாம் போட்டு கொடுக்கலாம், பிள்ளைங்கெல்லாம் சாப்பிடட்டும். ஒரு டிஃபனெல்லாம் சொல்லியிருக்குது, சரியா? எல்லாம் தோட்டத்துலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு போகலாம் இன்னைக்கு. ஆ சரி அம்மா, இந்த நிலா எங்க உன் கூட தானே வந்தா, அவளை காணோம்?
அவளா அவ புருஷன் கூட ஏதோ பேசிட்டு இருக்கிறா.
ஓ அப்படியா, சரி சரி அவளையும் கூட்டிட்டு வா போ, ரெண்டு பேரும் போட்டு கொடுங்க, எல்லாத்துக்கும் சாப்பிடட்டும்.
ஆ சரிங்க அண்ணி. ஏ பூமாரி, என்ன பூமாரி, உங்க அண்ணங்கார மாட்டுக்கு பலூன் கட்ட சொன்னா அவன் மண்டையிலேயே ரெண்டு கட்டிட்டு சுத்திட்டு கிடக்குறான்.
அவன் ஏதாவது கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருப்பான்.
டே கிருஷ்ணா, ஜென்னி எங்கடா இருக்கிறா? அவளை வர சொல்லு கொஞ்சம் இங்க.
அத்தா அவ ஒன்றும் இங்க இல்ல, அதான் அந்த ஆத்தா கிட்ட தான் உட்காந்து ஏதோ பேசிட்டு இருக்கிறா பாருங்க, அங்க போய் கூப்பிடுங்க.
ஓ, அவள் அங்கே இருக்கிறாளா? இந்த கிழவி கூட சேர்ந்துட்டு நான் பேசிட்டு. சரி சரி, நான் கூப்பிட்டுக்கிறேன்டா. நான் கூட உன் கூட தான் நின்றுட்டு இருக்கிறான்னு நினச்சேன்.
ஆமா, அவ எந்நேரம் இருந்து அங்கதான் இருக்கிறா, போய் பாருங்க அவளை அங்கேயே. என்னடா மச்சான் இன்னைக்கு கிளம்பலாமா? டேய் நைட் இங்கே தான்டா டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணும். ஏன் அதுக்குள்ள அவசரப்படுறா? எங்க போகணும் இப்போ? டிஃபனா? அதை படம் எடுத்தா இங்கேயே சாப்பிட போறோம். ஏதோ பொங்கல் தானே வைக்க போறேன்னு சொல்லி கூப்பிட்டா ஏதோ பொங்கல் கொடுத்துட்டு அனுப்பிடுவானுங்கன்னு பார்த்தா டிஃபனால் எடுத்துருக்கீங்களா? டேய் மச்சான் தெரியாதாடா உனக்கு? நானும் சின்ராஸ் மாமா தான் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். உன்னை பார்த்து ஆளவே காணும். எங்கடா போனீங்க நீ சாம? ஏ சாம எங்கடா போனேன் கூட சேர்ந்துட்டு? இல்ல மாமா எங்கேயும் போகல, இங்கே தான் இங்கே ஊருக்குள்ளதான் ஏதோ சுத்திட்டு இருந்தோம். ஓ அப்படியா? உங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஆளவே காணோம். சரி அதனால தான் நானும் சின்ராஸ் மாமா மட்டும் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
டே கிருஷ்ணா, இங்கே கொஞ்சம் வாடா.
போடா போ, சின்ன புள்ளக்க கூப்பிடுறாங்க, என்னன்னு போய் கேளு போ. ஆ சரிடா இருங்கத்தா வர்றேன்.
டே பேசிட்டே இருக்காது, கொஞ்சம் சீக்கிரமா வாடா. ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு கூப்பிட்ட வர்றானா பாரு, ஆடி அசைஞ்சிட்டு வரான்.
ஐயோ அத்தா வந்துட்டேன் வந்துட்டேன். ம் எப்பா கிளம்பிட்டான்ப்பா. இப்போ வச்சு நம்ம ஆளை பார்க்கலாம். கொஞ்சம் கிட்டையாச்சும் போய் பார்க்கலாமா? தூரமாக இருந்து பார்த்தா சரியாவே தெரிய மாட்டேங்கிறாளே. டேய் ஷாமு வாடா, நாமளும் போலாங்க வா. ஆ ஓகே ப்ரோ. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க? நேத்து தானே பார்த்தோம், அதுக்குள்ள என்ன எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறீங்க?
அதனால என்ன சோனி, நேற்று பார்த்தா இன்னைக்கு கேட்கக்கூடாதா என்ன? பொங்கலெல்லாம் சூப்பராக கொண்டாடிட்டு இருக்கீங்க போல, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறீங்க எல்லாரும்.
ஏன் ப்ரோ?
ஓஹோ அப்படியா? நாங்களே கலர்ஃபுல்லாக இருக்கிறோமா? வேணா இந்த மாட்டுக்கு எல்லாம் கொஞ்சம் கலரெல்லாம் போட்டு கொடுக்குறேன் இன்னைக்கு. வேணா உங்களுக்கு கொஞ்சம் போட்டு விட்டு சொல்லட்டுமா? நீங்களும் கலர்ஃபுல்லாகிக்கலாம்.
ஏ விடு சிம்ரன், அந்த ப்ரோ சும்மா தானே கேட்டாரு, நீ எப்படி கலாய்க்கிற?
நல்லா சொல்லு பூமாரி, ஏதாவது மட்டும் மரியாதை இருக்குதா? எப்படி வாய்க்கிலேயே பேசுறான் பாரு. ஏதோ மாமா பையன் ஏதோ மரியாதை கொடுத்து பேசணுன்ட்டு அவளுக்கு கொஞ்சமாச்சும் தோணுதா பாரு. ம் நாளைக்கு அவன் வந்து இவளை கட்டிக்கிட்டு இவ- இவன் சின்ன பட போறான்னு தெரியல.
ஆ எனக்குன்னு யாராச்சும் வருவாங்க, நீ கொண்டு நீ கட்டிக்க வேண்டாம் சரியா?
ஆ வருவான் வருவான், நான் எதுக்கு கட்டிக்க போறேன்? ஐயோ எனக்கு வேண்டாம் சாமி இந்த வாயாடி. எனக்கெல்லாம் நல்லா அமைதியான புள்ளதான் வேணும், உன்ன மாதிரி வாயாடியெல்லாம் வேண்டாப்பா.
ஆ அமைதியான புள்ளனா போய் அடக்கமான இடத்துல போய் பாருங்க, அதுதான் அமைதியாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சா போய் கட்டிக்கோங்க.
ஐயோ இவ பாத்தியா சோனி எப்படி பேசிட்டு இருக்கிறான்னு? பாத்தியா சோனி இந்த வாயாடி என்ன பேச்சு பேசுறான்னு? அமைதியான பொண்ணு வேணும்னு சொன்னா போய் அடக்கம் பண்ண பொண்ணை போய் பாருங்கிறா. ஆ இவகிட்டே எப்படி பேசுறது சொல்லு நீயே.
விடுங்க ப்ரோ, அவ ஏதோ ஜாலியா பேசிட்டு இருக்கிறான். ஏ சோனி, பெரியமால போயிட்டாங்களா இருக்குது, நாமளும் கிளம்பலாமா இனி?
ஏ பூமாரி எங்க கிளம்புறீங்க? இருங்க, டிஃபன் எல்லாம் எடுத்துருக்குறாங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆ தெரியும் தெரியும் எங்களுக்கும்.
ஷோ நான் ஒன்றும் உங்ககிட்ட சொல்லலை, பூமாரி கிட்ட தான் சொன்னேன்.
என்ன ஷாம், நீங்க எதுவுமே பேசவே மாட்டேங்கிறீங்க?
அவன் ஏதோ கொஞ்சம் கூச்சப்படுறா சோனி. ம் இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா நம்ம ஆளை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ பாரு என்ன ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருக்கிறாப்பா, எல்லாத்தையும் விட அவ தான் அழகா இருக்கிறா. தங்கச்சி எல்லாம் கூட இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் பேசுறாங்க, அவ வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வர மாட்டேங்குதே. நாமளாச்சும் ஏதாவது பேசலாம்னு இந்த பிள்ளைங்கெல்லாம் வேற கூட இருக்கிறாங்க. என்ன பேசுறது, எப்படி பேசுறது, எப்படி ஆரம்பிக்கிறது, ஒரு கருமமும் தெரிய மாட்டேங்குது. நம்ம இப்படியே புலம்பிட்டே இருக்க வேண்டியதா. எனக்கு தான் நம்ம பேச போறோமோ தெரியல. Bro bro.
ஆ என்ன ஷியாம் ப்ரோ, அந்த கேர்ள் கிட்ட பேசுறதுக்கு தானே வந்தீங்க, அவங்க கிட்ட பேசாம மற்ற கேர்ள் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, என்ன ப்ரோ நீங்க? டேய் ஷியாமு, உனக்கு தெரிஞ்சிருச்சாடா? எப்படிடா? அட ஏன் ப்ரோ, நான் தான் வந்ததுல இருந்து மூணு நாளும் உங்க பின்னாடியே தான் இருக்கிறேன். இதை கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன். அந்த பொண்ணு எங்க போனாலும் பின்னாடியே போறீங்க வர்றீங்க, ஆனா பேசவே மாட்டேங்கிறீங்க, என்ன ப்ரோ நீங்க? டேய் ஷியாமு, என்னடா நீ, நான் உன்னை என்னமோ நினைச்சா இதெல்லாம் நோட் பண்ணியிருக்கிறியா?
இந்த பையன் கொஞ்ச நாளா நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிற மாதிரி நமக்கு தோணுதே. ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வராருன்னு நினைக்கிறேன். ஆனா தயங்கி தயங்கி நிக்கிறாரு. எதா இருந்தா நேர்ல வந்து நேரடியா பேசினாதானே நாமளும் ஏதாவது பேச முடியும்.
அட அதை விடுங்க ப்ரோ, நீங்க என்ன ப்ரோ அந்த பொண்ணை லவ் பண்றீங்களா? டேய் என்னடா ஷியாமு இப்படி படக்குன்னு கேட்டுட்ட, நான் என்னடா சொல்றது உனக்கு? ஆமாடா ஷியாமு, அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப நாளாக பிடிச்சிருக்குதுடா. ரெண்டு மூணு மாசமா தான் தெரியும். அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எப்படி பேசுறது என்னன்னு தான்டா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. என்ன ப்ரோ ரெண்டு மூணு மாசமா தெரியுங்கிறீங்க, இன்னும் ஒரு வாட்டி கூட நீங்கள் பேசவே இல்லையா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது ப்ரோ, நான் வேணா போய் சொல்லட்டுமா? டேய் ஷியாமு, நீ என்னடா போய் சொல்ல போற? அட அதுதான் ப்ரோ, அந்த பொண்ணுக்கிட்ட போய் நீங்க அந்த பொண்ணை லவ் பண்றீங்கன்னு போய் சொல்றேன், சரியா? அடே நான் இப்பதான்டா உன்னை பத்தி அவங்க கிட்ட பெருமையா சொல்லி வச்ச அந்த பையனுக்கு கூச்சு சுபாவான்ட்டு யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறாங்கன்ட்டு. நீ என்னடா போய் பொசுக்குன்னு போய் சொல்றாங்கறா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடா, இப்பெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஏதாவது பிரச்சனையாயிரும். நான் அப்புறமா பொறுமையா பார்த்து பேசிக்கிறேன். இப்பெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல வேண்டாப்பா சாமி. வா வா கிளம்பலா வா, இந்த இடத்த விட்டு முதல்ல கிளம்பலா கிளம்பலா வா வா. என்ன ப்ரோ நீங்க இப்படி பயப்படுறீங்க? ஆ நாங்கள் எங்கள் ஊர்லாம் இந்நேரம் ப்ரப்போஸ் பண்ணி பிரேக்கப்பே பண்ணியிருப்போம். நீங்க என்னடான்னு இன்னும் சொல்லவே இல்லை. டேய் சியாமு, நான் கூட உன்னை வெகுளி பையன் நினைச்சேன்டா, நீ சரியான ஆளாதான் இருக்கிறப்போ. அதெல்லாம் உங்க ஊர்லடா, இங்கெல்லாம் சரிப்பட்டு வராது, துவைச்சு துவம்சம் பண்ணிடுவாங்க. உனக்கு இந்த ஊரை பத்தி சரியா தெரியல. வா வா, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு. எப்பா இவன் பெரிய டேஞ்சரான ஆளா இருக்கிறானே.
ப்ரோ என்ன ப்ரோ, எங்க கிளம்புறீங்க? போறீங்களா?
இதான் அந்த பக்கம் போற சோனி, ஏதோ கிருஷ்ணா ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னா அதான் என்னன்னு போய் பாக்குறேன்.
ஆ okay bro.
ஏ ஷியாமு வாடா, அங்கேயே நின்றுட்டு இருக்கிறவா. ஆ வர்றேன் ப்ரோ.
சோனி சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போலாமா? அத்தை மாமாலாம் வந்திருக்காங்களாமா. ஏ சிம்ரன், நட சிம்ரன், இலை போடுறாங்க பாரு, நாமளும் போய் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். அம்மா நீ எங்க கூட வரியா இல்ல உங்க அம்மா கூட அப்புறமேல் வருவியா?
உங்கள் கூட தான் வரணும் சோனி. எங்கள் அத்தை கூட தான் காரில் தானே வரணும். வரும்போது அப்படி தானே வந்தேன். எங்கள் அம்மா எங்கள் அப்பா கூட வந்துருவாங்க டூ வீலரில்.
சரி சிம்ரன், நம்ம சாப்பிட்டு கிளம்பலாம் டக்குன்னு.
ப்ரோ ப்ரோ அங்கே பாருங்க, உங்க ஆள் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. வாங்க இப்போ வச்சு போய் பேசுங்களே ப்ரோ. டேய் சும்மா இருடா ஷியாமு, பயமா இருக்குதுடா, கம்முன்னு இரு. பேசுங்க ப்ரோ. ஐயோ இவன் ஒருத்தர் இருக்க பையன் இப்படியோ கண்டுபிடிச்சிட்டு நம்மளை இப்படி பிடிச்சி தள்ளி விட்டுட்டானே இந்த புள்ள முன்னாடி. எனத்தை போய் பேசுறது நானு. டேய் ஷியாமு வேண்டாடா ப்ரோ, சும்மா ஒரு ஹாய் ஹலோ வச்சு சொல்லிட்டு வாங்க ப்ரோ. என்ன எதுக்கு பாக்குறீங்க, அந்த பொண்ணை பார்த்து பேசுங்க ப்ரோ. ஐயோ இப்படி என்ன மாட்டி விட்டுட்டானே இந்த புள்ள முன்னாடி, மானம் போகுதே. ஐயோ ஏதாவது பேசுனா எங்க அவங்க தங்கச்சியாட்ட இவ்வளோ ப்ரோன்னு சொல்லிடுவாளோ, எப்படி பேசுறது என்னன்னு தெரியலையே. ஹாய்.
ஹாய்.
ஐ பரவாயில்ல, நம்மளுக்கு ஹாய் சொல்லியிருக்கிறான். ம் நம்ம கிட்ட பேசுவான்னு நினைக்கிறேன், நம்மளை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அவளுக்கே. உங்க பேரு?
ஆ வர சோனி.
அந்த போல இப்பதான் ஹாய் சொல்ல ஆரம்பிச்சது, அதுக்குள்ள அவங்க தங்கச்சிக்காரி கூப்பிட்றாளே.